I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ். நான் சென்னைக்கு செல்கிறேன். இதை இங்கிலீஷில் சொல்லணும். வாக்கியங்களுக்கு தேவையான வார்த்தைகள் நான் கொடுத்துருக்கேன், ஆனால் ஷஃபிள் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ எந்த வேர்டு ஃபஸ்ட்டு வரும், எந்த வேர்டு கடைசி வரும், Verb எங்கே வரும், இது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும். பேசிக் சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். நான் சென்னைக்கு செல்கிறேன். நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, அதுக்கு அடுத்து Verb. மேக்ஸிமம் சென்டென்சஸில் சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து Verb வரும். I go to Chennai. So to Chennai, சென்னைக்கு அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறப்ப உங்களுடைய சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். அடுத்த சென்டென்ஸ், நீங்கள் சாப்பிட்ட பிறகு எனக்கு கூப்பிடுங்கள். நீங்கள் சாப்பிட்ட உடனே என்னை கூப்பிடுங்க. ஸோ இந்த சென்டென்ஸுக்கு தேவையான வார்த்தைகளை நான் ஷஃபிள் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, கேஷுவலாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொடுத்துருக்கிற வார்த்தைகளை பார்க்காம உங்களால் சென்டென்சஸ் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். தென் கொடுத்துருக்கிற வார்த்தைகளை கரெக்டான ஆர்டரில் ஃப்ரேம் பண்ணி சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You call me after eating. Okay, இப்போ இம்பரேட்டிவ் சென்டென்ஸாக, அதாவது ஒருத்தட்ட நம்ம சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த யூ அப்படிங்கிற வார்த்தை தேவையில்லை. Call me after eating. Call அப்படிங்கிறது Verb. ஸோ இந்த மாதிரி வேர்பில் ஆரம்பிக்கலாம் இம்பரேட்டிவ் சென்டென்ஸில். வேர்ட்ஸ் பார்க்காம இந்த வாக்கியத்தை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த பாடல் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. This song is good to listen. இந்த பாடல் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. இதே வாக்கியத்தை வேறு வேறு மாதிரி சொல்லலாம், இதே அர்த்தம் கொடுக்குற மாதிரி. அதாவது this is a good song to listen அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை மாற்றி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்போ தான் சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். அகைன் வேர்ட்ஸ் பார்க்க வேண்டாம். இந்த தமிழ் கேள்வியை இங்கிலீஷில் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். யார் உன்னிடம் பேசி கொண்டிருப்பது, கொண்டிருப்பது அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ எந்த டென்ஸ் யூஸ் பண்ணணும்? ஸோ இதெல்லாம் நீங்கள் யோசித்து அப்ளை பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ப்ரெசென்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ப்ரெசன்ட் Continuous tense. ஓகே, வேர்போட ஐஎன்ஜி ஆட் பண்ணுறோம். Who is talking with you. இந்த இடத்துல அந்த டாக்கிங் அப்படிங்கிற வேர்டில் இருக்கிற ஸ்பெல்லிங் கரெக்டாக இல்லை, அதை திருத்தி வாச்சிக்கோங்க. Who is talking with you. நாங்கள் நாளை கோயிலுக்கு போவோம். நாளை அப்படின்னு வந்துருச்சு. So future tense. இந்த வாக்கியம் ஃபியூச்சர் டென்ஸில் இருக்கும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள்.
We will go to temple tomorrow. இந்த டுமாரோ அப்படிங்கிற வார்த்தை முன்னாடியும் வரலாம். Tomorrow we will go to temple. Sometimes பேச்சு வழக்கில் we will go tomorrow to temple இந்த மாதிரியும் வரலாம். பட் சில பேசிக்கான ஸ்ட்ரக்சர்ஸை நம்ம எப்போவுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ Adjunct அப்படிங்கிறது கடைசியில் வரும். இந்த டுமாரோ, இந்த டைமை குறிக்கிறது, மேனர்ஸ், இதெல்லாமே Adjunct. நீங்கள் நேற்று எங்கே சென்றீர்கள்? வேர்ட்ஸ் பார்க்காம இந்த கேள்வியை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கே அப்படிங்கிறதுக்கு where, where did you go yesterday? இந்த did அப்படிங்கிறது கடந்த காலத்தை குறிக்குது, அதாவது பாஸ்ட் சென்ஸில் இருக்குது, சிம்பிள் பாஸ்ட் சென்ஸில் இருக்குது இந்த கேள்வி. இந்த did அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுனாலே அதை ஃபாலோ பண்ணி ஒரு Verb, வேலையை குறிக்கும் வார்த்தை வந்துச்சுன்னா அது ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்கணும். அதை நல்லா நோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த வாக்கியம் சிம்பிள் பாஸ்ட் சென்ஸில் இருக்குது. கோ அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் சென்ஸ் வெண்ட். ஆனால் இந்த வெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம இங்கே யூஸ் பண்ணல, ஏன்னா அதுக்கு பதிலாக did use பண்ணியிருக்கோம். அப்போ அந்த பாஸ்ட் சென்ஸ் வெண்ட் அப்படிங்கிற பாஸ்ட் சென்ஸை எங்கே யூஸ் பண்ணணும்? இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, அப்போ யூஸ் பண்ணலாம். Where did you go yesterday? I went to temple, I went to college அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளான sentence, இதை சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த திரைப்படம் நன்றாக இல்லை. This movie is not nice. இல்லைன்னா this is not a nice movie. இங்கே நான் ஏ கொடுக்கல, அதனால் this movie is not nice அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், அதாவது உங்களை யாரோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். கொடுத்துருக்கிற வார்த்தைகளை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுங்கள். நிறையா பப்ளிக் பிளேசஸில் நீங்கள் இந்த சென்டென்ஸை பார்த்துருக்கலாம். You are being watched by CCTV அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இது பாசிவ் வாய்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். அதே மாதிரி ப்ரெசன்ட் Continuous Tense இல் இருக்குது. You are being watched. அந்த வாட்ச்டு அப்படிங்கிறது வாட்ச் அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் சென்ஸ் கிடையாது, Past Participle. பீயிங் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம் இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப. ஸோ இதுக்கு செப்பரேட் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். பீயிங் அப்படிங்கிறத எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு செப்பரேட் வீடியோ அந்த சேனலில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now the next sentence. அவர் அனைத்து வேலைகளையும் முடித்து விட்டார். He completed all work. ரொம்ப சிம்பிளான sentence. He அப்படிங்கிறது சப்ஜெக்ட், கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறது Verb, ஆல் ஒர்க் அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட். ஒரு லாங் sentence. நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பும் முன் டிக்கெட் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இதுக்கு தேவைப்படுற எல்லா வார்த்தைகளையும் நான் ஷஃபில் பண்ணி கொடுத்துருக்கேன். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வார்த்தை எது, Verb எங்கே வரும், இதை கண்டுபிடிச்சிட்டிங்கனால இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண முடியும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும்.
Before leaving home check whether you have ticket. இதே சென்டென்ஸை செக் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். Check whether you have ticket before leaving home. இங்கே நான் வார்த்தைகள் கொடுத்ததுனால இந்த வார்த்தைகளை வச்சு நீங்கள் sentence ஃப்ரேம் பண்ணுறீங்க. வார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறப்ப நம்ம வேறு வேறு வார்த்தைகள் யூஸ் பண்ணி இதே அர்த்தத்தை கொடுக்குற இங்கிலீஷ் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுறப்ப ஒரு சென்டென்ஸில் வார்த்தைகள் எந்தெந்த இடத்துல வருது அப்படிங்கிறது ஈஸியாக நம்மளுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். ரொம்ப எஃபெக்டிவான ப்ராக்டிஸ் இது. இதே மாதிரி ப்ராக்டிசஸ் இருக்கிற வீடியோஸ் இந்த சேனலில் இருக்குது. வீடியோஸ் பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.